வணக்கம். சென்னையில் நேற்று நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சீமான் ஐந்து முறை தமிழ்நாட்டை ஆட்சி செய்த தலைவர் கலைஞரை பற்றி கண்டபடி அவதூறு பேசியிருக்கார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இது வரைக்கும் ஆகலை, ஆனால் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. அதை விட முக்கியமாக அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாள் என்ற பெண்ணையே பிசுறுன்னு நான் பேசுவேன், அதை கேட்க நீங்கள் யாருன்னு கேட்குறாரு.
ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை?
அதுக்கும் மேலே போய் பதினஞ்சு வருஷமாக ஒரு பெண்ணை ஏமாத்தினேன், அதனால தான் எனக்கு லேடிஸ் ஃபாலோயர்ஸ் அதிகமாச்சு, இவன் சிடுமூஞ்சிக்காரன் ஆனால் நல்லா ரொமான்ஸ் பண்ணுவான் போலன்னு நினச்சி என்னை நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க, எனவே தம்பி கார்த்திக் நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், don't worry B ஹாப்பின்னு சொல்கிறார்.
அஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேச்சு பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றாங்க. சிடுமுஞ்சி நினைச்சு இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு. அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as elder, you don't worry be happy.
Seeman ஒரு கேவலமான பிறவி என்பதை விட அவர் பேசும் பொழுது கைதட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்தா தான் பயமாக இருக்குது. அவர்களை பார்த்து தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. சீமான் இவ்வளோ பெரிய வீடு கட்டினது எப்படி? சீமான் இசுசு இம்போர்ட்டட் கார் வாங்கினது எப்படி? சீமான் தனது மனைவி கயல்விழிக்கு இனோவா கிரைஸ்டா கார் வாங்கி கொடுத்தது எப்படி? பத்து வருஷமா ஒரு சேர்மன் கூட ஆக முடியாத நாம் தமிழர் கட்சி இத்தனை செலவு பண்ணி கூட்டங்கள் போடுது, ஆர்ப்பாட்டம் நடத்துது, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுது, இதுக்கு காசு எங்க இருந்து வந்துச்சு? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு விடை தேடி பாருங்க நாம் தமிழர் தம்பிமார்களே, உங்களுக்கு சீமான் என்பவன் மிகப்பெரிய அயோக்கியன் என்பது புரியும்.